வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நட.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் கர்த்தரின் நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினுடைய மேன்மையை குறித்து இந்த வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. தேவனுடைய நாமம் பரிசுத்தமானது, தேவனுடைய நாமம் உறுதியானது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை உச்சரிப்பதற்கே கூட அவர்கள் பயப்படுவார்கள். தேவனுடைய நாமம் பலத்த துருகம் என்று இங்கே இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த துருகத்திற்குள்ளே தங்கியிருப்பவர்கள் அல்லது உள்ளே அடைக்கலமாய் வந்திருப்பவர்கள் எந்த விதமான ஆபத்தை குறித்தும் அவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்படுவார்கள். எதிரிகளால் தாக்கப்படாமல் சுகமாய் இருப்பார்கள். ஆகவேதான் சங்கீதக்காரன் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மிகவும் உயர்ந்த நாமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் பூமியிலே வானோர் பூதலத்தார் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படியாக மேன்மையான ஒரு நாமமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தம்மிடத்தில் வருகிறவர்கள் யாரையும் அவர் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று கூறியிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனை பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டும் மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவரை நாடி அவரிடத்தில் நம்பி விசுவாசம் வைத்து வருகிறவர்களை ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுகிறதில்லை. அவர்கள் தேவனுடைய துருகத்திற்குள்ளே அடைக்கலமாய் இருக்கிறது போல அவர்கள் அவரால் பாதுகாக்கப்பட்டு சுகமாய் இருப்பார்கள். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் பெற்று அந்த கோட்டைக்குள்ளே, அந்த துருகத்துக்குள்ளே சுகமாய் இருக்கும்படி தேவன் உங்களுக்கு அருள் செய்வாராக. ஆமேன்.